Hi hello friends, welcome to our YouTube channel Cine Jockey. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மிஸ்ட்ரி த்ரில்லர் மூவி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு அம்மா அவங்களுடைய பாஸ்ட் லைஃப்பில் நடந்த ரொம்பவே கஷ்டமான நிகழ்வுகளை மறக்கிறதுக்காக அவங்களோட பையனை கூட்டிட்டு ஒரு காட்டு பகுதியில் இருக்க வீட்டில் வந்து தங்குறாங்க. அங்கே அவங்க தங்கும்போது அந்த காட்டுக்கு நடுவில் இருக்க ஒரு பயங்கரமான அமானுஷ்யம் நிறைந்த ஒரு புதைக்குழி மாதிரி இருக்க ஒரு பெரிய பள்ளத்தை அவங்க பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வருது. அந்த பள்ளத்தை அவங்க பார்த்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வருது, அந்த பிரச்சனைகள்ல இருந்து அவங்களையும் அவங்க பையனையும் எப்படி காப்பாத்துறாங்க, அந்த பள்ளத்துல அப்படி என்னதான் இருக்கு, அந்த பள்ளத்தோட ஸ்டோரி என்ன அப்படிங்கிறத ரொம்பவே சூப்பரா சொன்ன மூவி தான் The Hole in the Ground.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்ல வரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்லயே நம்ம ஹீரோயினையும் அவங்க பையனையும் தான் காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோயின் அவங்க ஹஸ்பண்ட் டிவோர்ஸ் வாங்கிட்டு சிட்டில இருந்து வேற ஊருக்கு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு கிராமத்துல சொந்தமா வீடு வாங்கிட்டு சரி அங்க ஒரு நிம்மதியான லைஃப் வாழலாம் அப்படின்னு அவங்க பையனோட வந்துட்டு இருக்காங்க. அப்படியே அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு கார்ல வந்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு உருவம் அவங்க கார் முன்னாடி அப்படியே வந்து போகுது. அதை பார்த்த நம்ம ஹீரோயின் டக்குன்னு காரை அது மேல ஏத்த பாக்குறாங்க. நல்ல வேளை அது மேல ஏத்தாம அப்படி இப்படின்னு போயிட்டு காரோட மிரர் கண்ணாடி என்னன்னா உடைஞ்சிடுது. உடனே கீழே இறங்கி வந்து பாக்குறாங்க. கொஞ்சம் தூரத்துல ஒரு பாட்டி தனியா என்னமோ நின்னு முணுமுணுத்துட்டே இருக்காங்க. அந்த பாட்டிய பார்க்கும்போது ஏதோ சைக்கோ மாதிரி தான் தெரியுது அவங்களுக்கு. அப்படி என்ன முணுமுணுக்காங்கன்னு பார்த்தா, அவன் என் பையனே இல்ல, அவன் என்னோட பையனே கிடையாது, அவன் வேற யாரோ அப்படின்னு சொல்லி தனியா முணுமுணுத்துட்டே இருக்காங்க. அத பார்த்த நம்ம ஹீரோயினுக்கு ரொம்ப பயந்து போயிட்டு, என்னடா இது ஆரம்பமே இப்படி இருக்கே அப்படின்னு நினைச்சு உடனே காரை எடுத்துட்டு அவங்க வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. புது வீட்டுக்கு போனதும் அவங்களோட திங்ஸ் எல்லாம் ஷிஃப்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க என்னன்னு பார்த்தா அவங்க பையன் எதையோ பார்த்து பயந்து கத்துறான். என்ன ஆச்சு அப்படின்னு நம்ம ஹீரோயின் போய் பார்த்தா ஒரு சிலந்திங்க. அந்த பயப்புல ஒரு சிலந்தியை பார்த்து தான் அப்படி கத்திருக்கும். சரி அந்த சிலந்தியை எடுத்து வெளியில விட்டுறலாம் அப்படின்னு நம்ம ஹீரோயின் எடுத்துட்டு வராங்க. அதுக்கு அந்த பையன் என்ன சொல்றான், அம்மாம்மா இல்ல நீங்க அந்த சிலந்தியை கொன்னுடுங்க, இல்லைன்னா அது திரும்பவும் வந்து என்னை பயமுறுத்தும் அப்படின்னு சொல்ல, அப்படியெல்லாம் இல்ல அதெல்லாம் ஒண்ணும் பண்ணாதுன்னு நம்ம ஹீரோயின் சொல்றாங்க. திரும்பவும் அந்த பையன், இதுவே அப்பாவா இருந்திருந்தா எனக்காக அந்த சிலந்தியை கொன்றிருப்பாங்க, நீங்க என்ன சொன்னீங்க, நம்ம இங்க வந்ததும் பின்னாடியே அப்பா வந்துருவாங்க அப்படிதானே சொன்னீங்க, ஆனா அப்பா வரவே இல்ல. நீங்க என்கிட்ட பொய் சொல்லிட்டீங்க அப்படின்னு அந்த பயபுள்ள ஓடுறதுக்கு வேற இடமே இல்லாத மாதிரி அந்த காட்டை நோக்கி ஓடுங்க. நம்ம ஹீரோயினை என்னடா பண்றது அப்படின்னு தெரியாம, டே அங்கெல்லாம் போகாதடா, ஓடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் பின்னாடியே ஓடுறாங்க. போய் ஒரு இடத்துல அப்படியே திடீர்னு நிக்கிறாங்க. அங்க என்னன்னு பார்த்தா அந்த புதைக்குழி மாதிரி இருக்க ஒரு பெரிய பள்ளம். அதை பார்க்கவே ரொம்ப பயங்கரமா இருக்கு. அதை பார்த்து பயந்து போய் அப்படியே நம்ம ஹீரோயின் நிக்கிறாங்க. நம்ம ஹீரோயின் பின்னாடி இருந்து அந்த பையன் அம்மா அப்படின்னு கூப்பிடுறான். அப்பதாங்க நம்ம ஹீரோயினுக்கு உயிரே வருது. டேய் எங்கடா போன, இங்கெல்லாம் வரக்கூடாது, இந்த இடத்துக்கெல்லாம் இனிமே நீ ஓடி வரக்கூடாது அப்படின்னு அவன் தலையில 2 தட்டு தட்டி அவனை திரும்பவும் வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு போறாங்க. அதுக்கப்புறம் அந்த பையனை ஒரு நல்ல ஸ்கூல்ல சேர்த்து விடுறாங்க. ஆனா அந்த பையன் நார்மலாவே ரொம்ப அமைதியான டைப், யார்கிட்டயும் அவ்வளவு சீக்கிரம் க்ளோஸ் ஆக மாட்டான். அதனால அவனுக்கு யாருமே ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கல. அவன் லோன்லியா தான் இருக்கான். ஒரு நாள் அந்த மாதிரி தான் நம்ம ஹீரோயின் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது, நான் இந்த மாதிரி ஊர்ல இருந்து வரும்போது வழியில ஒரு பாட்டியை பார்த்தேன். அந்த பாட்டி என்னன்னா பார்க்கவே சைக்கோ மாதிரி, அவன் என் பையன் இல்ல, அவன் என்னோட பையனே கிடையாது, அவன் வேற யாரோ அப்படின்னு சொன்னதே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தாங்க. அதை பார்த்து பயந்து போய் நான் என் வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, ஆமா ஆமா, அந்த பாட்டி அவங்க பையன் உயிரோட இருக்கும் போதே அவன் என்னோட பையன் இல்ல, அவன் வேற யாரோன்னு தான் சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்க பையன் இறந்ததுக்கு அப்புறமும் அந்த பாட்டி அது என்னோட பையன் இல்ல, அவங்க வேற யாரோ அப்படிதான் சொல்லிட்டு இருப்பாங்கன்னு அந்த பாட்டிய பத்தி பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் நைட்டு திடீர்னு ஒரு பயங்கரமான சத்தம் அவங்க பையனோட ரூம் பக்கத்துல இருந்து வருது. என்னடா அது அப்படின்ட்டு பயந்து போன நம்ம ஹீரோயின் அந்த பையனோட ரூம்ல போய் பார்த்தா அந்த பையனை காணுங்க. நம்ம ஹீரோயினுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னடா அது ரூம்ல இருந்தவனை காணுமே அப்படின்னு அந்த பையனோட பேரை சொல்லி கூப்பிடுறாங்க. ஆனா அந்த பையன் அந்த வீட்லயே இல்ல. ஒருவேளை அந்த காட்டுக்கு எதுவும் போயிட்டானோ அப்படின்னு நினைச்சு அவங்க அடிச்சோம் பிடிச்சோன்னு அவங்களும் அந்த காட்டை நோக்கி ஓடுறாங்க. என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, பயந்து போய் அலறடிச்சு திரும்பி வீட்டுக்கே வந்துட்டாங்க. அப்படி வீட்டுல வந்து பார்த்தா அந்த பையன் அங்க நின்னுட்டு இருக்கான். டேய் எங்கடா போனா, உன்னை தேடி காட்டுக்கு போய் நான் பயந்து ஓடியாந்துட்டு இருக்கிறேன், நீ எங்க போன அப்படின்னு கேட்கும்போது, நான் எங்கேயுமே போலேம்மா, நான் இங்க பெட்ல தான் இருந்தேன், நீங்க எங்க போறீங்கன்னு திரும்ப கேக்குறான். ஐயையோ என்னடா நடக்குது இங்க, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு நினைச்ச ஹீரோயின், ஒருவேளை நமக்கு இதெல்லாம் ஒரு இல்யூஷனா இருக்குமோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்றாங்க. டாக்டர் என்ன சொல்றாங்க, அப்படிலாம் உங்களுக்கு எதுவும் இல்ல, நான் உங்களுக்கு கொஞ்சம் டேப்லெட்ஸ் தரேன், நீங்க அதை ஃபாலோ பண்ணுங்க. ஒருவேளை இடம் புதுசா இருக்கிறதுனால உங்களுக்கு அப்படி தோணி இருக்கலாம், மெடிசின்ஸ் கரெக்டா எடுத்துக்கோங்க, உங்களுக்கு போக போக சரியாயிடும் அப்படின்ட்டு சொல்லிட்டு அவரும் கிளம்பிடுறாரு. ஆனா நம்ம ஹீரோயினுக்கு ஏதோ சம்திங் அப்நார்மலா நடக்கிற மாதிரியே தோணிட்டே வருதுங்க.
ஏன்னா அவங்க பையன் நார்மலா அதிகமா சாப்பிடவே மாட்டான். இப்போ என்னன்னா 2 பேர் சாப்பிட்ற சாப்பாடை அதிகமா சாப்பிட்றான். அந்த மாதிரி அவன் ரொம்பவே அமைதியான டைப். அவ்வளோ சீக்கிரம் யார்ட்டையும் க்ளோஸ் ஆக மாட்டான். ஆனா இப்போ பார்த்தா ஸ்கூல்ல நல்லா சிரிச்சு பேசுறான், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வச்சிருக்கான். ஒரு பக்கத்து அதை நினைச்சு நம்ம ஹீரோயினுக்கு சந்தோஷமா இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தா அவனோட ஆட்டிடியூட்ல நிறைய சேஞ்சஸை அவங்களால பார்க்க முடியுது. அப்படியே ஸ்கூல்ல இருந்து பையனை பிக் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கும்போது ரோட்ல மறுபடியும் அந்த பாட்டியை பாக்குறாங்க. அந்த பாட்டி என்னன்னா நடு ரோட்ல அப்படியே நடந்து போயிட்டு இருக்கு. நம்ம ஹீரோயின் ஹாரன் அடிக்கிறாங்க, கூப்பிட்டு பாக்குறாங்க. அந்த பாட்டி கண்டுக்கிறதாவே இல்லை. இது என்னடா அப்படின்னு நினைச்சிட்டு சரி போய் தான் பேசலாம் அப்படின்னு நம்ம ஹீரோயின் போய் பேசும்போது அந்த பாட்டி டக்குன்னு திரும்பி, உன் கூட இருக்கிறது உன்னோட பையனே இல்ல, அது உன்னோட பையனே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஹீரோயினுக்கு என்னடா இந்த கிழவி எப்போதும் இது என் பையன் இல்ல, என்னோட பையன் கிடையாது அப்படிதானே சொல்லிட்டு இருக்கோம். இப்ப என்னன்னா வழக்கத்துக்கு மாறா இது உன் பையன் இல்ல, உன்னோட பையனே கிடையாதுன்னு சொல்றாங்களே அப்படின்னு நினைக்கும் போது பின்னாடி இருந்து பார்த்தா ஒரு தாத்தா வர்றாரு. அந்த தாத்தா வேற யாரும் இல்ல, அந்த பாட்டியோட ஹஸ்பண்ட் தான். அவரு வந்து, சாரிம்மா இவளால உனக்கு எதுவும் பிரச்சனை வந்துருச்சா, நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன் வீட்ல இருந்து வராதுன்னு, ஆனா அவ கேட்கவே மாட்றா, நானும் உங்க பக்கத்து வீட்டுக்காரர் தாம்மா அப்படின்ட்டு அவரு பேச ஆரம்பிக்கிறாரு. நம்ம ஹீரோயினும் சரி ஓகேங்க நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு காருக்கு வந்துட்டாங்க. அந்த பாட்டி அங்கிருந்து வேகமா ஓடி வந்து கார் கண்ணாடியை, இது உன்னோட பையனே இல்ல, இது உன் பையனே கிடையாது அப்படின்ட்டு நம்ம ஹீரோயினோட கார் கண்ணாடியை போட்டு அடியோ அடின்னு அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தலையால அந்த கண்ணாடியிலேயே மோதுறாங்க. அந்த தாத்தா அந்த பாட்டியை புடிச்சு இழுக்க நம்ம ஹீரோயின் தப்பிச்சோம் பொழைச்சோன்னு கார் எடுத்துட்டு ஃபாஸ்டா அவங்க வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் நம்ம ஹீரோயின், சரி நேத்து இப்படிதான் ஆயிடுச்சு, அந்த பாட்டிக்கு என்னாச்சுன்னு தெரியலையே, சரி அவங்க நம்ம நெய்பர் தானே போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு போகும்போது அங்க போய் பார்த்தா அந்த பாட்டி அவங்க தலை மண்ணுக்குள்ள புதைஞ்ச மாதிரி உடம்பு அப்படியே வெளியில இருக்க மாதிரி ரொம்பவே கொடூரமா இறந்து கிடக்குறாங்க. அதை பார்த்த ஹீரோயின் பயந்து போய் உடனே போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. அப்புறம் போலீஸ்லாம் வந்து ஹீரோயின் தான் ஃபர்ஸ்ட் பார்த்ததுனால ஹீரோயின்ட்ட இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த பாட்டிக்கு இறுதி சடங்குலாம் நடக்குது. அப்ப அந்த தாத்தா சொல்றாங்க, எனக்கு ஜேம்ஸ்னு ஒரு பையன் இருந்தான், அவன் வளர வளர அவன் என்னோட பையனே இல்ல, அவன் நம்ம பையன் கிடையாது, அவன்கிட்ட ஏதோ சேஞ்சஸ் இருக்கு அப்படின்ட்டு அடிக்கடி சொல்லிட்டே இருப்பா. ஆனா அப்படி எனக்கு எதுவுமே தோணது இல்ல. ஒரு நாள் நான் கார்ல ஃபாஸ்டா வந்துட்டு இருக்கும்போது என்னோட பையன் என் கார்லயே வந்து விழுந்து இறந்துட்டான். அப்பனே பையனை கொன்ன கதையா போயிடுச்சு. அவன் இறந்ததுக்கு அப்புறமும் அவன் நம்ம பையன் இல்ல, அவன் நம்ம பையனே கிடையாது அப்படிதான் சொல்லிட்டு இருப்பா. இப்ப அவளும் இல்ல. அப்புறம் மறுநாள் நம்ம ஹீரோயின் அந்த காட்டு பக்கமா ஜாகிங் போறாங்க. அங்க போகும்போது அங்க கீழே அவங்க பையன் எப்போதுமே கையில வச்சு விளையாடிட்டு இருக்க அந்த டாய் பொம்மை அங்க கீழே கிடக்கு.
அத பார்த்த நம்ம ஹீரோயின், அவன தான் நம்ம இந்த பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோமே, அவன் எப்படி இங்க வந்தான் அப்படின்னு யோசிச்சுட்டே திரும்ப வீட்டுக்கு போறாங்க. அங்க போய் நம்ம அந்த பையன்ட்ட, நான் தான் உன்ன அந்த காட்டு பக்கம் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, நீ ஏன் அங்க போன அப்படின்னு கேட்க, அதுக்கு அந்த பையன், நாங்கெல்லாம் போகலையே அப்படின்னு சொல்றான். திரும்ப நம்ம ஹீரோயின், நீ அங்க போகலைன்னா அந்த பொம்மை எப்படி போச்சுன்னு கொஞ்சம் கோவமா கேக்குறாங்க. உடனே அந்த பையன் அவன் உட்கார்ந்து அந்த டேபிள புடிச்சு அப்படியே அவ்வளோ ஃபோர்ஸா தள்ளுறாங்க. எப்படின்னா, சந்திரமுகி படத்துல ஜோதிகா அப்படியே அந்த ஒத்த கையில அந்த கட்டில தூக்குவாங்க தெரியுமா? அந்த மாதிரி அந்த டேபிள அவன் கையால ஃபுல்லா ஃபோர்ஸா தள்ளுறான். பார்த்தா நமக்கே அவ்வளோ ஷாக்கா இருக்கும். அப்ப அவங்க அம்மாக்கு ஒண்ணுமே புரியல. என்னடா நடக்குது இங்க? அப்படிங்கிற மாரி தான் பார்த்துட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறம் நைட் அவங்க ரூம்ல தூங்கிட்டு இருக்கும்போது, அவங்க பையன் ரூம்ல இருந்து ஏதோ சத்தம் வர்ற மாதிரி யார்கிட்டயோ பேசிட்டு இருக்க மாதிரி அவங்களுக்கு கேக்குது. என்னடா இது, ஆல்ரெடி அவங்களே ஒரு கன்ஃபியூஷன்ல தான் இருக்காங்க. ஒருவேளை நம்மளுக்கு எதுவும் இல்யூஷனா இருக்குமோ அப்படி இப்படின்னு தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்ப இப்படி வேற கேக்குதே அப்படின்னா அவங்க பையன் ரூமுக்கு மெதுவா நடந்து வந்து அந்த பையன் ரூம் கதவோட கீழே அப்படியே வச்சு பார்க்கும்போது ஒரு ஸ்பைடருங்க. என்னடா வந்து ஸ்பைடரை பார்த்தா பயப்படுவானே, இப்ப ஸ்பைடர்கிட்ட பார்த்தா பேசி விளையாண்டுட்டு இருக்கான்னு பார்த்தா, இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த ஸ்பைடர் எடுத்து அவன் அப்படியே சிப்ஸ் சாப்பிட்ற மாதிரி வாய்க்குள்ள போட்டு சாப்பிட்றான் பாருங்க. அதை பார்த்தா நமக்கே அப்படியே ஒரு பயம் வந்துடும். அந்த மாதிரி தான் நம்ம ஹீரோயினும் பயந்து அலறி அடிச்சு அவங்க ரூமுக்கு ஓடி வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் நம்ம ஹீரோயின் அவங்க பையனை டாக்டர்கிட்ட கொண்டு போய் காட்டுறாங்க. டாக்டர் செக் பண்ணிட்டு உங்க பையனுக்கு ஒன்றும் இல்லை, நார்மலாக தான் இருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நம்ம ஹீரோயினும் என்னவோ அவனோட ஆக்டிவிட்டீஸ்ல ஏதோ ஒரு சேஞ்சஸ் அவங்களுக்கு தெரியுது. ஒரு சின்ன பையன் மாதிரி தெரியாம ஒரு பெரிய பையன் எப்படி நடந்துக்குவானோ அந்த மாதிரி நடந்துக்கிறான். இதெல்லாம் ஹீரோயினுக்கு ரொம்பவே குழப்பமா இருக்கு. அவங்க பையன் ரூம்ல அங்கங்க கேமராவை செட் பண்ணி வைக்கிறாங்க. அவங்க கேமராலாம் செட் பண்ணிட்டு, சரி அப்படியே துணியை காய போடலாம் அப்படின்னு வெளியில வந்து காய போட்டுட்டு இருக்கும் போது ஒரு சீன் இருக்கும் பாருங்க. அப்படியே மேல இருந்து அவங்க பையன் நம்ம ஹீரோயினை வச்ச கண்ணு வாங்காம அப்படியே பாப்பான் பாருங்க. ஆல்ரெடி நம்ம ஹீரோயின் அப்படியே பயத்துல தான் இருக்காங்க. அவனுக்கு எங்க இருந்துடா இவ்வளோ பவர் வந்தது, அவனோட ஆக்டிவிட்டிஸ் எதுவுமே சரியில்லையே, அதோட அந்த பாட்டி வேற இது உன்னோட பையனே இல்லை, உன்னோட பையனே இல்லைன்னு வேற சொன்னது. அதெல்லாம் நினைச்சு ஆல்ரெடி அவங்க ரொம்ப பயத்துல இருக்கும் போது அவன் அப்படியே மேல இருந்து பார்க்கும்போது அந்த சீன் எப்படி இருந்ததுன்னா, காஞ்சூரிங் படத்துல அதே மாதிரி தான் அந்த ஹீரோயின் வந்து வெளில நிற்கும் போது அந்த ஜன்னல் வழியா ஒரு பேய் வந்து எட்டி பார்க்கும்.
அச்சசல் அந்த சீன் தாங்க. அப்படியே என்ன பார்க்குற நமக்கே அந்த சின்ன பையனை பார்த்தா அவ்வளோ பயமா இருக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம ஹீரோயின் எல்லா விஷயத்தையுமே கனெக்ட் பண்ணுவாங்க. அந்த பாட்டி சொன்னதா இருக்கட்டும், அந்த பையனோட பொம்மை அங்கே கீழே கிடந்ததா இருக்கட்டும், அந்த பையன் நடந்துக்கிறதா இருக்கட்டும், எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணி ஒருவேளை அந்த குழிக்கும் இப்போ நடக்கிறதுக்கும் எதுவும் சம்பந்தம் இருக்குமோ அப்படின்னு யோசிச்சு ரொம்ப அவங்களே போட்டு குழப்பிக்கிறாங்க. சரி, அதுக்கப்புறம் மறுநாள் அவங்க கேமரா வச்சாங்க இல்லையா, அந்த கேமராவை போயிட்டு எடுத்து பார்க்குறாங்க. அப்படி அந்த கேமரால என்னதான் பார்த்தாங்கன்னு தெரியல. உடனே அந்த கேமராவை எடுத்துட்டு போயிட்டு அந்த தாத்தாட்ட காட்டுறாங்க. அதாவது அந்த பாட்டியோட ஹஸ்பண்ட்ட காட்டுறாங்க. அந்த தாத்தா வீட்டில் என்னன்னா, வீட்டில் எங்க பார்த்தாலும் ஒரே கண்ணாடியா இருக்குங்க. அந்த தாத்தாட்ட உடனே, இது என்ன உங்க வீட்டில் எங்க பார்த்தாலும் கண்ணாடியா வச்சிருக்கீங்க அப்படின்ட்டு நம்ம ஹீரோயின் கேட்க, அதுக்கு அந்த தாத்தா சொல்றாரு, இதெல்லாம் என் ஒய்ஃப் தான் வச்சா, நான் நானா இருக்கேனா இல்லை ஏதாவது மாறிட்டேனா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காகன்னு அடிக்கடி சொல்லுவா அப்படின்னு சொல்றாரு. நம்ம ஹீரோயின் என்ன பண்றாங்கன்னா, நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும், ஒன்று காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொண்டு வந்த கேமராவை எடுத்து காட்டுறாங்க. இந்த கேமராவை நல்லா பாருங்க, இதுல இருக்கிறது என்னோட பையனே கிடையாது அப்படின்னு அந்த தாத்தாவோட ஒய்ஃப் வந்து சொல்ற மாதிரியே நம்ம ஹீரோயினும் சொல்றாங்க. அந்த தாத்தா கேமராவை பார்த்துட்டு, எனக்கு ஒன்றும் அப்படி வித்தியாசம் எதுவும் தெரியலையேம்மா அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு நம்ம ஹீரோயின், உங்க ஒய்ஃப் சொன்னது உண்மைதான், உங்க கூட இருந்தது உங்க பையன் இல்லை, அது போல இப்ப என் கூட இருக்கிறது என்னோட பையனே இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி அவங்க பையனை ஞாபகப்படுத்துற மாதிரியே பேசுறாங்க. அது அந்த தாத்தாக்கு ரொம்ப கோவத்தை ஏற்படுத்துது. கேமராவை தூக்கி போட்டு உடைச்சிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் அதை வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து அதுல உள்ள மெமரி கார்டை எடுக்கும்போது அவங்க பையன் ஸ்கூல்ல இருந்து வந்துடுறான். நம்ம ஹீரோயின் ஒருவேளை நடக்கிற எல்லாம் நம்ம இல்யூஷனா இருக்குமோ, சரி கொஞ்ச நாள் இந்த மெடிசின்ஸ்லாம் எடுக்காம இருந்து பார்ப்போம் அப்படின்னு டாக்டர் கொடுத்த எல்லா மெடிசின்ஸையும் என்ன பண்றாங்கன்னா டஸ்ட்பின்ல தூக்கி போட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் அம்மாவும் பையனும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்கங்க. என்னன்னு பார்த்தா அந்த பையன் சீஸா எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கான். இதுல என்ன இருக்கு, சீஸ் தானே சாப்பிட்றான் அப்படின்னு பார்த்தா நார்மலாவே அந்த பையனுக்கு சீஸ்னா சுத்தமாவே பிடிக்காது. ஆனா இப்ப என்னன்னா வெறும் சீஸா தான் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கான். அதை பார்த்து நம்ம ஹீரோயின் கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க, இல்ல இவன் நம்ம பையனே கிடையாது அப்படின்னு. உடனே அந்த பையனை பார்த்து நீ என்னோட பையனே இல்ல அப்படின்னு சொல்லி கத்துறாங்கங்க. அந்த பையன் என்ன நினைச்சான்னு தெரியல, அப்படியே நம்ம ஹீரோயின் கையை பிடிச்சி அப்படியே தூக்கி வீசுறான். அதுக்கப்புறம் பார்த்தா அவங்க அம்மாவை போட்டு அடியோ அடின்னு அடிச்சு வீட்டுக்கு வெளியில இழுத்துட்டு வந்து அந்த பாட்டியை எப்படி ஒரு மாதிரி புதைச்சி இறந்து கிடந்தாங்கல்ல, அதாவது தலை மட்டும் பூமிக்குள்ள போயிட்டு மேல அப்படியே மேல இருக்கிற மாதிரி, அந்த மாதிரி அவங்க அம்மாவையும் குழிக்குள்ள புதைக்கிறான். ஆனா ஆக்சுவலி பார்த்தா அந்த பாட்டி அந்த பையன் தான் கொன்னு இருப்பானா அப்படின்றத நமக்கு காட்டல. ஆனா அதே மாதிரி தான் அவங்க அம்மாவே வந்து என்னன்னா அவன் புதைச்சி வச்சிருப்பான்.
அவங்க அம்மா தலைய மட்டும் மண்ணுக்குள்ள புதைச்சிட்டு அங்கிருந்து போலாம் அப்படின்னு கிளம்பும்போது திடீர்னு அப்படியே அங்க மயங்கி விழுந்துடுறான். ஆக்சுவலி என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, நம்ம ஹீரோயின் மெடிசின்ஸ்லாம் டஸ்ட்பின்ல தூக்கி போடுறதா தான் நமக்கு காமிச்சிருப்பாங்க. ஆனா அவங்க அந்த பையன் சாப்பிட்ற ஃபுட்லேயே வந்து என்னன்னா கலந்துருப்பாங்க போல. அதுக்கப்புறம் ஒரு வழியா நம்ம ஹீரோயினுக்கு சடனா சுயநினைவு வந்து எப்படியோ அந்த குழிக்குள்ள இருந்து தலையை வெளியில எடுத்துடுறாங்க. பக்கத்துல பையன் மயங்கி கிடக்கிறத பார்த்துட்டு தர தர தரன்னு இழுத்துட்டு அவங்க வீட்டுக்கு கீழே இருக்க பேஸ்மெண்ட்ல கொண்டு வந்து போட்டுடுறாங்க.
இப்போ என்ன பண்றாங்கன்னா, அவங்க பையன் முகத்துக்கு முன்னாடி ஒரு மிரர் வச்சு பாக்குறாங்கங்க. பார்த்தா அப்பதான் தெரியுது, அவங்க சொன்ன மாதிரி இவ்ளோ நாள் அவங்க கூட இருந்தது அவங்க பையனே இல்ல. ஏதோ ஒரு வித்தியாசமான ஏலியன் உருவம் மாதிரி தெரியுது அந்த கண்ணாடியில. அத பார்த்து பயந்து அந்த ரூம்ல இருந்து நம்ம ஹீரோயின் உடனே வெளியில வந்துடுறாங்க. இப்போ நம்ம ஹீரோயினுக்கு ஒண்ணு தோணுது. அவங்க பையனோட பொம்மை வேற அந்த புதைக்குழிக்கு பக்கத்துல தான் கிடந்தது. அப்போ அங்கதான் என்னமோ மர்மமான அமானுஷ்யம் இருக்குமோன்னு நினைச்சு அந்த குழி கிட்ட போறாங்க. அத பார்த்தா ரொம்பவே பயங்கரமா பேய்க்குழி மாதிரி தான் இருக்கு. நம்ம ஹீரோயின் என்ன பண்றாங்க, இல்ல இல்ல நமக்கு நம்ம பையன்தான் முக்கியம் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த குழிக்குள்ள இறங்குறாங்க. ஆனா அது புதைக்குழி மாதிரி அப்படியே அவங்கள குழிக்குள்ள இழுத்து கொண்டு போகுது. உள்ளர போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது, ஏதோ பாதாள மாதிரி யாரோ தோண்டி வச்ச போலதான் அங்க இருக்கு. அது அந்த இதை பார்த்தோம்னா அப்படியே உள்ளர ஒரு சுரங்கம் மாதிரி தாங்க இருக்கு. அங்க உள்ளர அங்கங்க எங்க பார்த்தாலும் வெறும் எலும்பு கூடுகளா இருக்கு. பக்கத்துல பார்த்தாதான் தெரியுது, நம்ம ஹீரோயினோட பையனும் மண்ணுல அப்படியே புதைஞ்சு கிடக்குறான். அவன் எப்ப வந்தான், அந்த குழிக்குள்ள எப்படி போனான் அப்படிங்கறதெல்லாம் தெரியல. ஆனா அந்த குழிக்குள்ள அவன் அப்படியே புதைஞ்சு கிடக்குறான். அவனை பார்த்ததும் நம்ம ஹீரோயின் அவனை தூக்கி கொஞ்சுறாங்க, அவனை எழுப்பியும் பாக்குறாங்க. அதே டைம்ல பின்னாடி நிறைய உருவங்கள் ரொம்பவே பார்க்க வித்தியாசமா அங்கங்க இருந்து எழுந்து வருது. அது எந்த மாதிரியான உருவங்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அது என்ன உருவங்கள், அந்த குழிக்குள்ள அப்படி என்னதான் பேய் இருக்கா, இல்ல என்னென்ன இருக்கு, அது ஒரு இல்யூஷனா அப்படிங்கிற மாதிரி எதுவுமே காட்டல. ஆனா அங்கங்க ஒரு உருவங்கள் வந்து என்னன்னா எழுந்து நம்ம ஹீரோயினை பார்த்து தான் வருது. அதை பார்த்து நம்ம ஹீரோயின் என்ன பண்றாங்க, அவங்க பையனை தூக்கி அப்படியே முன்னாடி வச்சுட்டு வேகமா அங்கிருந்து போறாங்க. அவங்கள பிடிக்கிறதுக்கு பின்னாடியே அந்த உருவங்களும் அவங்கள அப்படியே துரத்திக்கிட்டே போகுது. ஒரு வழியா அந்த பாதாளத்துல இருந்து அப்படியே வெளியில வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா உள்ள இருந்து ஒரு அழுகின கை வந்து அப்படியே நம்ம ஹீரோயின் கைய பிடிக்கும் பாருங்க. செம்ம சீன்ங்க. அந்த கைய போட்டு அடியோ அடின்னு அடிக்கிறாங்க. ஆனா கொஞ்ச நேரத்துல பார்த்தா அந்த அழுகுன கை அப்படியே ஒரு நல்ல கையா மாறுது. யார்ரா அது அப்படின்னு கொஞ்சம் உள்ளர பாக்குறாங்க. நம்ம ஹீரோயின் தாங்க உள்ளரே இருக்காங்க. புரியலையா? அந்த அழுகின கை, அந்த உருவம் அப்படியே டிட்டோவா நம்ம ஹீரோயினா மாறிடுது.
அதை பார்த்து நம்ம ஹீரோயினுக்கு ஒண்ணுமே புரியல. என்னடா நடக்குது இங்க அப்படின்னு நினைச்சிட்டு ரொம்ப ஆக்ரோஷமா அந்த உருவத்தை போட்டு அடியோ அடின்னு அடிச்சுட்டு ஒரு வழியா அங்கிருந்து எப்படியோ தப்பிச்சோம் பொழைச்சோன்னு மேல தப்பிச்சு ஓடி வந்துடுறாங்க. அப்புறம் பார்த்தா பையனும் கண் முழிச்சிடுறான். ஒரு வழியா ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. பையனை கார்லயே உட்கார வச்சுட்டு அவங்க மட்டும் வீட்டுக்குள்ள போறாங்க. உடனே அவங்க பெட்ரோல் எடுத்து அந்த ரூமே கொளுத்திட்டு, ஐயோ நம்மளுக்கு இந்த ஊரே வேணாம், நம்மளுக்கு இங்க நிம்மதியா லைஃபும் வேணாம், நம்ம திரும்ப நம்ம ஊருக்கே போயிடுவோம் அப்படின்னு திரும்ப சிட்டிக்கே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் வருஷம் அப்படிங்கிற மாதிரி தான், கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் அப்படிங்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. நம்ம ஹீரோயின் அவங்க பையனை ஒரு நல்ல ஸ்கூல்ல சேர்த்துடுறாங்க. அவங்களுக்கும் ஒரு நல்ல ஜாப் கிடைச்சிருது. ரொம்பவே நிம்மதியான ஒரு லைஃப் திரும்ப அவங்க வாழ்றாங்க. இருந்தாலும் நம்ம ஹீரோயினுக்கு ஒரு சந்தேகம் இருந்துகிட்டு தான் இருக்கு. நம்ம பையன் நம்ம பையனா தான் இருக்கானா அப்படிங்கிறதுக்காக அடிக்கடி அவனை கேமரால வீடியோ எடுக்கிறதும் போட்டோஸ் எடுக்கிறதும், அது மட்டும் இல்லாம அவங்க வீட்டுக்குள்ள எப்படி அந்த பாட்டி அவங்க வீடு ஃபுல்லா ஒரே கண்ணாடியா அங்கங்க வச்சிருந்தாங்களோ, இப்ப நம்ம ஹீரோயினும் அங்கங்க ஒரே கண்ணாடியா மாட்டி வச்சிட்டு இருக்காங்கங்க. என்னதான் அந்த ஊரை விட்டு வந்தாலும் நம்ம ஹீரோயினுக்கு ஒருவேளை நம்ம கூட இருக்கிறது நம்ம பையன் தானா, அவன்கிட்ட எதுவும் மாற்றம் இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டே காட்டுறாங்க. அதோட இந்த படத்தையுமே முடிச்சிடுறாங்கங்க. ஆனா படத்தோட கடைசி வரைக்குமே அந்த குழி எப்படிதான் உருவானது, அந்த குழிக்குள்ள அப்படி என்னதான் இருந்தது, அந்த உருவங்கள் இருக்கும், வெறும் எலும்புக்கூடுகளா இருக்கும், அதை தான் காமிச்சிருப்பாங்களே தவிர அந்த குழியோட கதை என்ன, அது உருவான கதை என்ன அப்படிங்கிறத நமக்கு காட்டியிருக்க மாட்டாங்க. அதே மாதிரி அந்த பாட்டியோட வாழ்க்கையில என்ன நடந்தது அப்படிங்கிறதையும் நமக்கு காட்டியிருக்க மாட்டாங்க. அந்த பையன் எப்படி அந்த குழிக்குள்ள போனான் அப்படிங்கிறதையும் நமக்கு காட்டியிருக்க மாட்டாங்க. ஆனா இந்த படம் ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் ஒரு த்ரில்லர் மூவி பார்த்த ஒரு ஃபீல் நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதையும் அந்த சீன் அவங்க காமிச்ச விதமும் ரொம்ப சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் மூவி மாதிரி ரொம்பவே சூப்பரா இருக்கும். கண்டிப்பா எல்லாரும் பாருங்க. Thank you.